யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாமே ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் வைரல் வைரல் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த ட்ரெண்டிங் ஆகி வைரல் ஆனதா அவ்வளவு பேரும் பார்க்குறாங்க. அது அவரவர்களுடைய ஸ்கில்லை பொறுத்து இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தவங்க ஒன்று வச்சுருக்காங்க. ஒரு சில பேர் ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம்னு இப்படி போகிறாங்க. ஆனால் நம்ம ஸ்கில் அது எதில் கற்றுக்கலாம் அப்படின்னா நம்ம கிராஃபிக் டிசைனில் கற்றுக்கலாம். அதுதான் எனக்கும் ஆசையாக இருக்குது. கிராஃபிக் டிசைன் பண்ணணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே உதவியாக இருக்கும். அப்போ அந்த கிராஃபிக் டிசைனை நம்ம கற்றுக்கணும்னா அதுக்கு ஒரு ஸ்கில் மாஸ்டர் நம்மளுக்கு தேவைப்படுது. அந்த மாஸ்டர் யாருன்னா துபாயில் கிராஃபிக் டிசைன் பண்ண ஒரு மாஸ்டர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் கற்றுக்க போகிறேன், என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க அந்த கிராஃபிக் டிசைனை கற்றுக்கலாம்.
பிஸியாக இருந்துட்டு இருக்காங்க, கிளைண்ட் வந்துட்டு இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க மதியன்?
நல்லா இருக்கேன். என்னாச்சு, ரொம்ப நாளா அலைய காணு.
எப்படி பார்த்தாலும் பிஸியாக இருக்கீங்க, போங்க இமா இருக்கீங்க. அது இல்லாமல் லேப்டாப்பு சிஸ்டம் இப்படி தான் உட்காந்துருக்கீங்க.
ஒரு மினிட், ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, பேசிட்டு அதுக்கப்புறம் ஓகேவா?
அல்ஹம்துலில்லாஹ், எப்படி இருக்கு? இப்படிலாம் எப்படி போயிட்டு இருக்குது? கேலக்ஸி பிரிண்டிங் எப்படி நல்ல விதமாக இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டு இருக்குது. நீங்க எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து பிஸ்னஸ் தான் போயிட்டு இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு டவுட்டுக்காக வந்திருக்கேன்.
ஓகே, சொல்லுங்க.
என்னன்னா, அந்த பிரிண்டிங் செக்ஷனில் ஏற்கனவே நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்க ஃபோட்டோஷாப்பு, அதே மாதிரி coreldraw கற்றுக்கலான்னு ஒரு ஆசை.
ஆமா, கத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த கோரல் ட்ராவில் எனக்கு உள்ள சில விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
ஓகே
நல்லா கொஞ்சம் அதை எப்படின்னு சொல்லிக் கொடுங்க.
ஓகே, நான் சொல்லி தரேன். நீங்க என்ன வச்சிருக்கீங்க? லேப்டாப் வச்சிருக்கீங்களா? பிசி வச்சிருக்கீங்களா?
நான் வந்து லேப்டாப் வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே. ஃபோட்டோஷாப்லாம் நல்லா பண்றீங்களாப்பா?
ஃபோட்டோஷாப்லாம் அதெல்லாம் அடிச்சு உதறியாவது நீங்கள் இல்லைங்க, உங்களுடைய தயவு எல்லாம் இறைவன் நாளால உங்களுடைய தயவால நம்மளுக்கு வந்து நல்லபடியாக ஆயிடுச்சு, அத்துப்படி ஆயிடுச்சு.
சரி. ஓகே.
அதனால அடுத்தடுத்த சாஃப்ட்வேர் ரொம்ப மூவ் ஆகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு நம்மளுக்கு.
இப்போ ஃபோட்டோஷாப்புங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஆரம்பத்திலே நமக்கு சொல்லி கொடுத்தது தான். இப்போ coreldraw அப்படிங்கிறது வந்து என்னன்னா,
ம்.
நம்ம வந்து இப்போ ஒரு வெக்டர், நம்ம அந்த ஃபோட்டோஷாப்புங்கிறது வந்து இமேஜை வச்சு நம்ம வந்து டிசைன் பண்றது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay
அது ஃபுல்லா இமேஜ் சம்மந்தப்பட்டது.
okay
இது கோரல் ட்ராவ்லேயோ இல்லை இல்லுஸ்ட்ரேட்டர்லையோ நீங்கள் செய்யக்கூடிய ஒர்க்கு வந்துட்டு எல்லாமே வெக்டர் சம்மந்தப்பட்டது.
okay okay okay
ஒரு லோகோ கிரியேட் பண்ணி அதை எவ்வளோ பெருசாக வேணாலும் ஆக்கிக்கலாம்.
okay
சரியா? இப்போ ஒரு சாதாரண ஒரு ஃபோட்டோஷாப்பில் வந்து ஒரு லோகோ எடுக்கிறீங்க, அது ஒரு கிளியர் இல்லாத லோகோ இருக்குது, ஸ்கேன் பண்ணி எடுக்கிறீங்கன்னா அதே லோகோவை நம்ம குவாலிட்டியாக கொண்டு வரணும்னு சொன்னால் கோரல் ட்ராவில் வரையணும், டிராயிங் பண்ணணும்.
okay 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 okay
அந்த டிராயிங் பண்றதுக்கான அனைத்து விதமான டூல்ஸும் அதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் அப்படின்னு சொல்லி கொடுத்தா உங்களுக்கு புரியாது.
okay
நமக்கு என்னத்துக்காக என்ன டூல் தேவை, இப்போ என்ன செய்ய போறோம், அதுக்கு என்ன டூல் தேவைங்கிறத அப்பப்போ சொல்லும் போது அவங்களுக்கு மெமரியில வரும்.
okay okay
ஓகேங்களா? எடுத்தோடனே நான் ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு ஒரு சொல்லி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்னெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம் அதெல்லாம் அப்படியே மறந்துடும் உங்களுக்கு.
okay okay.
திருப்பி நீங்கள் ஒரு ஒர்க்கு செய்யும் போது அதை எங்கேயோ சொல்லி கொடுத்தா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் வரும். இப்போ ஏதாவது நீங்கள் என்ன டவுட் கேட்டீங்கன்னா நான் அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி தருவேன். சொல்லும் போது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும்.
அப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பெரிய மேட்டர்லாம் போவாங்க.
சரி,
சின்னதாக ஒரு விசிட்டிங் கார்டு எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுங்க.
ஓகே,
அதனுடைய பேசிக்லாம் எப்படி, அதை எப்படி உருவாக்கலாம், நம்ம அதில் என்னென்ன இதெல்லாம் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து அது சரியான முறையில் வரும் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா நம்மளும் ஏதோ அதை வச்சு நம்ம ஒரு பிஸ்னஸ் மைண்டை கொண்டு வருவோம். இப்போ நம்ம வந்து கற்றுக்குறோம்ல, இது எனக்கு மட்டும் இல்லாமல் நம்முடைய நேயர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் பிரயோஜனப்படுற மாதிரி நல்ல ஒரு
இன்ஷால்லா பண்ணிடுவோம்.
அவங்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லி கொடுத்துருங்க.
ஓகேங்களா?
இதை நம்ம வந்து அவங்களுக்கு ஸ்க்ரீன் போட்டு நம்ம காமிச்சிடலாம்.
ஓகே, கண்டிப்பா.
ஓகே
இப்போ கோரல்ட்ராவுடைய வியூ இதுதான்.
ஓகே
கோரல்ட்ராவுடைய
வியூ தான்.
டோட்டல் வியூ இதுதான். சரியா? இதுல இருக்கக்கூடியது இதெல்லாம் மெனு, போக்குவரத்து எல்லாம் இருக்குது, டூல்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே
இப்போ நீங்க என்ன கேட்டது டவுட் என்னன்னா விசிட்டிங் கார்டு எப்படி செய்யறது.
சரி அப்படின்னு.
ஒரு எந்த ஒரு ஒர்க்கு செஞ்சாலுமே முதல்ல நம்ம ஒரு பேஜ் வேணும் இல்லையா, நியூ டாக்குமெண்ட் வேணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு நியூ டாக்குமெண்ட் ஒரு பிளாங்கா ஒரு பேஜ் ஒன்று ரெடி பண்ணிக்கணும்.
ஓகே ஓகே
அது வந்து என்ன சைஸ்ல வேணும் எல்லாமே இங்கே நம்ம ஆரம்பத்தில் கொடுத்துருக்கோம்.
சைஸ் போதும்.
சரியா?
அப்போ விசிட்டிங் கார்டுக்கு வந்து அந்த ஒரு சைஸ் நம்ம அளவு இருக்கு, அந்த அளவு கொடுத்து தான் நம்ம செய்யணும் ஆரம்பத்தில்.
ஆமா.
சரி, ஓகே ஓகே.
அப்போ நம்ம நார்மலா வந்து விசிட்டிங் கார்டுங்கிறது வந்து வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வந்து ஸ்டாண்டர்டா ஒரு சைஸ் இருக்கு.
அது என்ன சைஸ் அது?
அது என்ன சைஸ்ன்னு சொன்னாக்கா, இப்போ எக்ஸாம்பிள் நம்ம சொல்லிடுறோம் இதை. இது வந்துட்டு A4ல வந்து நம்ம பேப்பர் செட் ஆயிருக்கு.
ஓகே
இதுல நிறையா சைஸஸ் இருக்கு.
ஓகே ஓகே
வேர்ல்டுல வந்து என்னென்னலாம் நம்ம யூஸ் பண்றோம் பிரிண்டிங்காக, அது சம்மந்தப்பட்ட அத்தனை சைஸ் இங்கே இருக்கு.
அவ்வளவும் இருக்கு.
நம்ம ஜென்ரலாக நம்ம யூஸ் பண்றது வந்துட்டு A4 தான் யூஸ் பண்ணுவோம்.
Okay okay
A4 use பண்ணிட்டு இங்கே வந்து நீங்கள் ஏதாவது ஃபைல் நேம், விசிட்டிங் கார்டு அப்படின்னா என்ன நீங்கள் உங்களுக்கு மெமரியில் இருக்கும் அந்த ஃபைல் நேமை இங்கே கொடுத்துருங்க. நான் குடிக்கிற விசிட்டிங் கார்டுங்க, விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டேன்.
okay okay okay
சரியா? இது கொடுத்துட்டு இதில் நீங்கள் வந்துட்டு இந்த சைஸ்லாம் அதுவே அந்த மாதிரி கொடுத்துரும். இந்த CMYK அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த கலர்ஸ் ரெண்டு கலர் இருக்கும், RGB CMYKன்னு.
okay okay
இப்போ நம்ம ஒரு RGBயில் செய்யும் போது அதோட குவாலிட்டி இருக்காது. அது வந்து என்னன்னா நம்ம ஒரு டிவியில் ப்ரோக்ராம் பண்ணுறோம், டிவியில் பார்க்க போகிறோம் அப்படின்னா RGB பண்ணிட்டு போயிடலாம்.
okay
CMYKங்கிறது பிரிண்டிங்க்கு போகும்போது இந்த RGBங்கிறதுக்கு மீனிங் என்னன்னா ரெட், ப்ளூ, இந்த மூணு கலரும் சேர்ந்து தான் மிக்ஸ் ஆகி தான் எல்லா கலரும் வருது.
okay okay
அதே போல அந்த CMYKங்கிறது வந்து பிரிண்டிங் சம்மந்தப்பட்டது.
Cyan, magenta, yellow, black. பிளாக்குக்கு வந்து கேன்னு கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் எழுத்து கொடுத்துருப்பாங்க, பிளாக்குக்கு மட்டும் கடைசி எழுத்து கொடுத்துருப்பாங்க.
கடைசி எழுத்து கொடுக்குறது.
சிஎம்ஒய்கே.
ம்.
இந்த சிஎம்ஒய்கேல பிரிண்ட் பண்ணாங்கன்னா அவங்க நாலு டைம் பிரிண்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா சில மிஷின்கள்ல 4 பிரிண்டும் ஒன் பை ஒன்னா பிரிண்ட் ஆகும் ஒரே நேரத்தில்.
ம். ஓகே.
அந்த 4 கிட்ட ஒன்று சேரும் போது தான் நமக்கு வந்து அந்த பிரிண்டிங் வந்து குவாலிட்டி கிடைக்கும்.
ஓகே.
இப்போ இது ஓகே கொடுத்துரும். ஓகே கொடுத்தோம், ஒரு A4 page ஒன்று ரெடி ஆயிடுச்சு.
Okay. Okay. Okay.
இங்கே இருக்கிற அந்த இதெல்லாம் இதுக்கு பேர் வந்து மெனுன்னு சொல்லுவாங்க. இங்கே மேலே ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது.
Okay.
ரெண்டாவது இருக்கிறது வந்து இது வந்து அதே ஐகான் ஷேப்ல கொடுத்துருப்பாங்க. மேலே என்ன இருக்கோ அதெல்லாம் கீழே ஐகான்ல இருக்கும்.
ம். ஓகே.
இதெல்லாம் டூல்ஸ். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு டூல்ஸை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்றது என்னங்கிறத நம்ம ஒரு ஒர்க் செய்யும் போது அப்படியே பார்த்துக்கலாம் நம்ம.
ஓகே. ஓகே.
ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் இந்த விசிட்டிங் கார்டு சொன்னேன் இல்லையா?
ம்.
விசிட்டிங் கார்டு சொல்றதுக்கு இங்க ரெக்டாங்குலர் டூல்னு சொல்லுவோம்.
ஓகே.
ரெக்டாங்குலர் டூல் இது உள்ள இருக்குன்னா இந்த சில டூல்ஸ் எல்லாம் இருக்கு. நம்ம அந்த ரெக்டாங்குலர் ஃபர்ஸ்ட் டூலை எடுத்துப்போம்.
ம். ஓகே.
எடுத்துக்கிட்டு ஜென்ரலா ஒரு பாக்ஸ் ஒன்று போட்டுருங்க.
ஓகே.
போட்டுட்டு மேலே வந்து இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சைஸ் வைக்கிறதுக்கான இது இருக்கு.
ம்.
இப்போ நான் வந்து ஃபாலோ பண்றது எம்எம் தான் ஃபாலோ பண்ணுவேன்.
ஓகே.
சில பேர் இன்ச்சஸ்ல பண்ணுவாங்க, சில பேர் சென்டிமீட்டர் பண்ணுவாங்க, Millimetre.
எம்எம்னா மில்லிமீட்டர். Okay.
இந்த மில்லிமீட்டர்ல பண்ணும்போது நம்ம என்ன ஆகுதுன்னு சொன்னா நம்ம அக்யூரேட்டா இருக்கும்.
ம். ம்.
ஒரு ஜென்ரலா ஸ்கேல்லையே பார்த்துருப்பீங்களா, அந்த போர்டு வந்து ரொம்ப சின்ன சின்ன போர்டா போட்டிருப்பாங்க.
ம். ம்.
அது மைனூட்டா இருக்கும். அதனால தான் நம்ம எம்எம்ல பண்றது. நான் எப்பவும் எம்எம் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன்.
ஓகே. ஓகே.
இதுல வந்து எம்எம்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த சைஸ் வந்து ஜென்ரலாவே நான் அரபு நாட்டில் ஒர்க் பண்ணும்போதும் சரி, இந்தியாவில் ஒர்க் பண்ணும்போதும் அதனுடைய ரெண்டு சைஸ் சொல்லுவாங்க.
ம்.
இந்தியா அதாவது ரெண்டு சைஸ் இருக்குது. அது ஒன்று வந்து அமெரிக்கன் சைஸ், ஒன்று வந்து பாம்பே அமெரிக்கன் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
அது ரெண்டு சைஸ், அது தேவையில்லை நமக்கு. அதில் வந்து நம்ம ஜென்ரலாக இப்போ எல்லாருமே யூஸ் பண்ணுறது எதுன்னு சொன்னால், துபாயில் நான் யூஸ் பண்ணும்போது 90 எம்எம்க்கு 55 எம்எம் தான் யூஸ் பண்ணுவேன்.
ம். 90 by 55.
ஆமாம், 55 எம்எம் தான் யூஸ் பண்ணுவேன்.
ஓகே.
ஆனால் நம்ம இந்தியாவில் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா 53 எம்எம் இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ நம்ம இந்தியாவில் 53 எம்எம் மாற்றிக்கணும்.
ஓகே. ஓகே.
இப்போ இதை பேஜில் கொண்டு வந்துட்டு எப்போவுமே நம்ம ஒரு ஒர்க்கு செய்கிறோன்னா அந்த பேஜ் சென்டரில் வச்சு செய்யும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம். ம்.
அப்போ பேஜ் சென்டருங்கிறப்ப நம்ம இதில் கீபோர்டில் வெறுமனே இந்த பி அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த லெட்டரை அழுத்துனீங்கன்னா சென்டர் ஆகிடும், பேஜுக்கு centre.
ம்.
P mean page centre. ஓகேவா?
Okay. Okay.
Okay. இப்போ ஒரு விசிட்டிங் கார்டு செய்யறோம்னா நம்ம இந்த எட்ஜிலேருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் ஒர்க்கு செய்யக்கூடாது.
ஓகே.
நமக்கு ஒரு கண்டென்ட் ஒரு மேட்ரு இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா அதை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மார்ஜின் விடும்.
ஓ!
மார்ஜின் விடணும். இப்போ ஒரு பேப்பர்ல எழுதுனால நம்ம மார்ஜினுக்கு மடிப்போம் இல்லையா பேப்பரு, அது போல மார்ஜின் விடுறதுக்கு நம்ம என்ன செய்யணும், இங்கே வந்துட்டு கோன்டோர் டூல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கோன்டோர் டூல் எடுத்து கிளிக் பண்ணிட்டு இதுல 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க.
மடிப்பா. கவுண்டரா? ம். ம். ம்.
இந்த லைன்ல இருந்து வெளியில எவ்வளவு ஸ்பேஸ் கொடுக்கறது, இது இந்த இது சரிங்களா, அவுட் சைடு கோன்டோர்னு பேரு.
ஆ, ஆ, ஆ. Okay, okay, okay. ஆ. ஓகே.
இது இன்சைடு கோன்டோர். இந்த அவுட்லைன்ல இருந்து உள்ளர எவ்வளவு ஸ்பேஸ் கொடுக்கறது, இது மல்டிபிள்.
Okay, okay. Space குடுக்குறது. Okay,
ஜாஸ்தி லைன் வேணும்னா நிறையா கொடுத்துக்கலாம். அதில் அடுக்கடுக்காக கொடுத்துக்கலாம்.
அடுக்கடுக்காக லைன் வரும்.
இப்போ நமக்கு உள்ளர தான் தேவை.
ம். ஓகே.
உள்ளர எவ்வளோ கொடுக்க போறோம்னாக்கா 4 mm கொடுக்க போகிறோம்.
ம்.
3.5 கொடுக்கலாம், 4 mm கொடுக்கலாம். இந்த 4 mm உள்ளர வந்து ஒரு பாக்ஸ் போடுங்க.
ஓகே. ஓகே.
அப்போ என்ன செய்யணும்னா இந்த இடத்துல 4 mmங்கிறத கொடுத்துட்டு 4 மில்லிமீட்டர் கொடுத்துட்டு இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும்.
4 மில்லிமீட்டர் அது. Okay okay okay.
இது வந்த பிறகு என்ன நிலைமையில இருக்கும்னு சொன்னா ரெண்டும் வந்து மெர்ஜாகி தான் இருக்கும்.
Merge ஆகும்.
இப்படி மெர்ஜாகி இருக்கும்போது நம்ம ஒர்க் பண்றது கொஞ்சம் ரிஸ்கா இருக்கும் இல்லையா?
ஓகே.
அப்போ இது சென்டர் பண்ணிட்டு ஆப்ஜெக்ட்டுங்கிற அந்த மெனுல போயிட்டு பிரேக் கோண்டோர் குரூப் அப்பார்ட் அப்படின்றீங்களா, குரூப்பாக இருக்கக்கூடிய அந்த இதை வந்து பிரேக் பண்ணுங்க.
பிரிச்சு எடுத்து பார்த்து ஒரு பார்ட் தனி பார்ட்.
பிரேக் பண்ணுங்க. அப்போ பிரேக் கொடுத்துட்டோம்னு சொன்னாக்க இது தனியாயிடும், இது தனியாயிடும். எக்ஸாம்பிளுக்கு இங்கே பாருங்க, இது தனியாக வந்துருச்சிங்களா?
ஓகே.
அடுத்தது இது தனியாக வந்துடும். ஓகேங்களா?
ஓகே.
இப்போ இதுல நம்ம வந்து ஒரு ஒர்க்கு செய்ய போறோம்னா இது உள்ளதான் செய்யணும். இது உள்ள ஏன் இங்கெல்லாம் வரக்கூடாது எனக்கு பிரிண்ட்னு சொன்னா, எக்ஸாம்பிளுக்கு கூகுளில் போயிட்டு ஒரு இமேஜ் எடுத்துக்கணும்.
ம்.
இப்போ ஜென்ரலா யான் டெஸ்க் சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கு.
ம்.
யான் டெஸ்க்ங்கிற வெப்சைட்ல வந்து கொஞ்சம் குவாலிட்டியான படம் தான் இருக்கும்.
Okay okay okay.
அப்போ யான் டெஸ்கில் போயிட்டு இமேஜை கிளிக் பண்ணிட்டு, சாரி, யான் டெஸ்க் இமேஜஸ் இருக்கு இல்லையா, இங்கே போய் இதை கிளிக் பண்ணிட்டு இல்லை நம்ம கமாண்ட் கொடுக்கணும்,
ம்.
கலர்ஃபுல் இமேஜ்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி கலர்ஃபுல் இமேஜ் நிறையா வரும். உங்களுக்கு என்ன மாதிரி இமேஜஸ் தேவையோ அதை வந்து பிக் பண்ணி எடுத்துக்கிட்டு
ஓகே. ஓகே.
நீங்கள் கோரல்ட்ராவில் போனது பேஸ்ட்னு கொடுத்துட்டீங்கன்னா இங்கே வந்துடும்.
ம்.
சரியா?
பேஸ்ட் வந்துருச்சு.
ஓகே, நமக்கு என்ன சைஸ் தேவை? 90 by 90 53 சொன்னா இல்லையா?
53 53
90 கொடுத்துட்டு பிஏ ப்ரெஸ் பண்ணீங்கன்னா சென்டருக்கு வரும்.
53. ம்.
இப்போ ஏன் வந்து அந்த லைன் தெரியல, லைன் உள்ள போயிடுச்சு.
ம். 53 கரெக்டாக இருக்கும்.
ஏன் தெரியலன்னா இப்போ இமேஜ் வந்து அதுக்கு மேலே இருக்கிறதுனால அந்த லைன் வந்து பேக்ல போயிடுச்சு. இப்போ அந்த லைனை முன்னாடி கொண்டு வந்து இந்த பேக்ரவுண்டை பேக்ல கொண்டு போகும். அப்போ நம்ம என்ன செய்யணும், ஷிஃப்ட் பேஜ் டவுன் அழுத்துனீங்கன்னா இது பின்னாடி போயிடும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம அந்த கொடுத்த கமாண்டில் வந்து இது கொஞ்சம் சின்னதாக போயிடுச்சு. அப்போ இதோட சைஸ் வந்து
51 சைஸாக போயிடுச்சு.
அப்போ வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் பெருசாகிட்டு இப்போ என்ன செய்யணும்னா இந்த டூல் எடுத்து பேக்ரவுண்டையும் ஷிஃப்ட்டை பிடிச்சி செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்த இதுக்கு பேர் வந்து இன்ஸ்ட்ரக்ட்னு பேரு, இன்டர்செக்ட்னு பேரு.
இன்ஸ்ட்ரக்ட். ம்.
அந்த இன்டர்செக்ட்டுங்கிறத ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா இது என்ன செய்யும், இதுல இருந்து ஒரு காப்பி, அதாவது இந்த லைன் வந்து இதுல இருந்து ஒரு காப்பி எடுக்கும்.
ம். ம்.
இப்போ இதை இழுத்துட்டீங்கன்னா தனியாகிடும், டெலிட் கொடுத்துடலாம்.
ம். ம்.
இப்போ இந்த பிட்வீன்ல உள்ளது பிரிண்ட் ஆகுறது எந்த மேட்ரு எதுவும் இருக்கக்கூடாது, ரன்னிங் மேட்ரு டெக்ஸ்ட் எதுவுமே எதுவும் இருக்கக்கூடாது, எல்லாமே இது உள்ளதான் வரணும்.
ம். ம்.
இப்போ
ஓகே.
ஒரு டெக்ஸ்ட் செய்யறவங்க இது உள்ளதான் வரணும். இப்போ இது பிரிண்டிங்ல வரும்.
ஓகே.
இது நமக்கு இதுல ஒன்றும் மேட்ரு இல்லை, கலர் மட்டும் தானே இருக்குது.
ம்.
அந்த மாதிரி கலரோ ஷேடோவோ எதுவுமே நீங்க இங்க வச்சுக்கலாம்.
ம். ஓகே.
இப்போ உங்களுக்கு இதுல வந்துட்டு ஒரு டெக்ஸ்ட் அடிக்கிறோம், லோகோ செய்ய போறோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த மேட் வந்து என்ன பெருசா வைக்கிறோம் சின்னதா வைக்கிறோம் எல்லாமே வந்து இதுல இது உள்ளதான் இருக்கு. இந்த பாக்ஸுக்கு உள்ளதான் செட் பண்ணுங்க.
ம். Okay okay okay.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன கலர் வைக்கிறோம் சொல்றோங்கிறதெல்லாம். இப்போ ஒரு டெக்ஸ்ட் அடிக்கிறேன். இந்த டெக்ஸ்ட்டை எப்படி அடிக்கணும்னா இங்க இருக்கிற டூல்ஸ்ல ஏ அப்படின்னு இருக்கு இல்லையா, இது வந்து டெக்ஸ்ட் டூல்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த டெக்ஸ்ட் டூலை எடுத்துட்டு கர்சரை எடுத்துட்டு போய், அதாவது இதை எடுத்துட்டு நீங்க எங்க வேணாலும் கிளிக் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிளிக் பண்ற இடத்துல ஒரு கர்சர் ஒன்று பிளிங்க் ஆகும்.
ம்.
இந்த கர்சர் பிளிங்க் ஆகும்போது நீங்க ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நான் கேலக்ஸி அட்வர்டைசிங் வச்சிருக்கேன்,
டைப் பண்ணும்போது அதை வச்சுட்டு டக்கு டக்குன்னு சர சரன்னு வரும்.
கேலக்ஸி அட்வர்டைசிங் வச்சிருக்கேன்.
ஓகே.
இப்போ இந்த கேலக்ஸி அட்வர்டைசிங்கை எங்கே வைக்க போறோம் என்னங்கிறத டிசைன் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறம் இதோட லெட்டர் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணணும்.
ம்.
அதுக்கு மேலே இந்த நிறைய ஃபாண்ட்ஸ் நான் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே.
இப்போ என்ன மாதிரி ஃபாண்ட் தேவை அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே நிறைய இருக்கு font.
Okay okay okay. செலக்டிங்கில் வச்சுருக்கீங்க ஓகே.
ஆமாம், என்ன ஃபாண்ட் தேவை அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கிறேன். இதை கமாண்ட் வந்துட்டு சென்டர் பண்ணுறதுக்கு இங்கே கமாண்ட் இருக்குது.
ஓகே.
இதை எடுத்துட்டு ஷிஃப்ட்டை பிடிச்சிக்கிட்டு இந்த ஏதாவது ஒரு சென்டர் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிட்டு சி எழுத்துனீங்கன்னா சென்டர் ஆகிடும்,
ஓகே.
இ எழுத்துனீங்கன்னா இதில் சென்டர் ஆகிடும் டோட்டல் சென்டர். அதுக்கப்புறம் நம்ம எங்கே வந்து மூவ் பண்ணி மேலே கீழே பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே. இப்போ இதில் வந்து கலர் மாற்றுறது போக்குவரத்து எல்லாமே இங்கே சைடில் இருக்குது. உங்களுக்கு என்ன கலரு சூஸ் ஆகும் மேட்ச் ஆகும் இதெல்லாம் அப்படிங்கிறத நிறைய கலர்ஸ் இருக்கு இங்கே. என்ன கலர் வேணாலும் மாற்றிக்கலாம் இங்கே. ஓகேங்களா? ஓகே, நான் பிளாக்ல வச்சுருக்கேன். சரியா? பிளாக்னு சொல்லும் போது கீழே பார்த்தீங்கன்னா இங்கே அந்த சிஎம் ஒய்கேன்னு இருக்கு பார்த்தீங்களா, எல்லாமே ஜீரோவில் இருக்கு. கே மட்டும் ஏன்னா இது பிளாக். இதுவே நான் ரெட்டு வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ரெட்டு வச்சேன்னு சொன்னா சியான்ல வந்துட்டு ஜீரோவில் இருக்கும். மெஜந்தான்னு சொல்லக்கூடியது வந்து 100% இருக்கும். எல்லோ 100% இருக்கும், கருப்பு ஜீரோவில் இருக்கும். அப்போ நமக்கு ரெட் கலர் கிடைக்கும். புரியுதுங்களா? இது உள்ள போயிட்டு இதுல அந்த மெஜந்தாவை நீங்க ஜீரோ பண்ணிட்டீங்கன்னா எல்லோ கலர் மட்டும் தான் வரும். சரிங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. அப்போ நீங்க விசிட்டிங் கார்டு செய்யறதுக்கான இதுதான் வழி. ஓகேங்களா? மேற்கொண்டு எப்படி டிசைன் பண்றது போக்குவரத்து அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஒரு இதுல பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்த்த இந்த கிராஃபிக் டிசைன் coreldraw இதோட முடிவடையில் இன்னும் தொடர்ச்சி இருக்குது. முழுமையாக நம்ம பார்த்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு சூப்பர் ஸ்கில்லராக மாறிடலாம். இன்ஷா அல்லாஹ் வருகிற காலங்களிலும் நம்ம இதை சொல்லிக் கொடுக்குறதா இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் கிடைக்கும். அதோட நீங்கள் இன்னும் சிறந்த முறையில் கிராஃபிக் டிசைனராக வர்றதுக்கான எல்லா டூல்ஸையும் கொண்டு வரோம். எல்லா இதையும் கொண்டு வந்து இதில் போட்டு உடைக்கிறோம். உடைக்கிறதா மக்கள் தெரிக்கிற அளவுக்கு போகிறோம். வாங்க, நீங்களும் நம்மளோட சேனலோட பயணிப்போம்.